Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மூணாவது திருக்குறள் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு திருக்குறள் வந்து தினம் ஒரு திருக்குறள் நியூ சிலபஸ் 2025ங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டு மூணாவது திருக்குறள் வந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ முதல் திருக்குறள் வந்து பார்த்துருவோமா? அதாவது மூணாவது திருக்குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். சரி, பொருள் பார்த்துருவோமா? ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். ரொம்ப சிம்பிள். ஒழுக்கம் இருந்துச்சா நீங்கள் வந்து மேல் குடியினர், அதாவது உயர்ந்த குடியினராக கருதப்படுவீங்க. ஒழுக்கம் போயிடுச்சா நீங்கள் இழிகுடியினர், அதாவது ரொம்ப வந்து ஏளனமாக ட்ரீட் பண்ணக்கூடிய நிலையில் வந்து நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒழுக்கம் உடைமை, ஒழுக்கம் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட குடிமை வந்து எப்படி இருக்கும்? உயர்ந்த குடியாக வந்து இருக்கும். அது வந்து போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க? இழிகுடியினராக வந்து இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. ஸோ சொற்பொருள் வந்து பார்த்திங்கன்னா குடிமைனா உயர்குடி, இலக்கம் அப்படிங்கிறது வந்து ஒழுக்கம், ஒழுக்கம் இல்லாதவர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? சரி, அடுத்து இலக்கண குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இழிந்த பிறப்புங்கிறது பெயரெச்சம். எப்படிங்க இது பெயரெச்சமாக வந்துச்சுன்னா, இழிந்த அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய தா இருக்கு இல்லையா, அதை பிரித்தா நமக்கு என்ன வரும்? இத்து கூட்டல் ஆ அப்படின்னு வரும். ஆ வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், பெயரெச்சம். அவ்வளோதாங்க. ஸோ மூணு திருக்குறள் வந்து ஈஸியாக நம்ம படித்து முடிச்சிட்டோம். ஸோ ஒரு தடவை வந்து ரீட் பண்ணி பார்த்துருவோமா? ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அவ்வளோதான். ஒரு ஓரமாக வச்சுட்டு என் கூட சேர்ந்து சொல்லுங்கள் பார்ப்போம். ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அவ்வளோதாங்க. ஸோ ஒழுக்கம் இருந்துச்சுன்னா உயர்குடியினர், ஒழுக்கம் போயிடுச்சுன்னா இழிகுடியினர், இழிந்த பிறப்புங்கிறது பெயரெச்சம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? 2 நிமிஷத்துக்குள்ளே ஒரு குறள் வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நியூ சிலபஸ்க்கான வேர் டு ஸ்டடியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலே நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வீடியோஸில் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு திருக்குறளில் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.